வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. அது யாருடைய குழுக்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாக்யதாரோடைய குழுக்கள் தான் இருக்குது. பாக்யதாரோடைய பிடியுடைய நமக்கு இன்றைக்கி எத்தனாவது குழுக்கள் போயிட்டுருக்குன்னா மொத்தம் இருபத்தி ஏழாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரே கொஞ்சம் வித்தியாசமாக அடிச்சிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது நேற்றே நம்ம சொல்லிட்டோம் ரிசல்ட் இப்படி தான் வரப்போகுதுன்னு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி இருபத்தி ஏழாவது ட்ரா. போன வாரம் இன்றைக்கி அடித்தாங்க இல்லையா, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு அடித்தாங்க போன வாரம். இதெல்லாம் வச்சு தான் நம்ம கனெக்ட் பண்ணி இந்த ட்ரா நம்ம கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் நிறைய நிறைய பேர் பார்க்காம இருக்கீங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுக்கு அடிக்கடி லைவில் வருவோம். நாங்கள் நாங்கள் அதிகமாக வந்து லைவில் லைவில் வந்து உங்களுக்கு என்னென்ன நம்பர், அதாவது கேஎல்ல என்ன நம்பர் வரப்போகுது, டிஎல்ல என்ன நம்பர் வரப்போகுதுங்கிறது அப்போக்கப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம டியர் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் யாராவது நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சேனலுடைய அபவுட் பேஜ்லேயும் இருக்கும், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் நம்ம அதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம், அதாவது நமக்கு வந்து இப்போ டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு காலையில் வந்து ஒரு ப ப ஒரு மணி ஷோ ஒன்று இருக்குது, அடுத்து ஆறு மணி ஷோ, எட்டு மணி ஷோ, இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு உடனேக்கு உடனே ஏதாவது நம்பர் வேணும், சுட சுட நம்பர் வேணும்னா நீங்கள் அங்கே வரலாம். கண்டிப்பாக லைவில் வந்துக்கிட்டே இருப்போம் தொடர்ந்து. நீங்கள் வந்து நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் ஃபாலோ, நிறைய நீங்கள் நிறைய பேர் சேர்ந்தீங்கன்னா நிறைய வந்து அதில் ஒரு ஸ்டீமெல்லாம் கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் சொல்கிறேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் கிவ்அவே போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்குறோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டியில் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபுல் ப்ரிடிக்ஷன், அதாவது மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ஃபுல் ப்ரிடிக்ஷனுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான ப பலன்கள் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அதிர்ஷ்டத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்முடைய இன்றைய நாள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறது. அதாவது எல்லாமே ஒன்று இன்ஸ்டண்ட்டாகவே கொடுக்குறேன். அதிர்ஷ்டத்துக்கான விஷயத்தையும் கொடுக்குறோம், அதே மாதிரியே அந்த அந்த நம்பரையும் கொடுக்குறோம், அந்த லக்கி கலரையும் கொடுக்குறோம், லக்கி நம்பரையும் கொடுக்குறோம், லக்கி திசையும் கொடுக்குறோம். எல்லாமே நம்ம சேர்ந்து யார் கொடுக்குறாங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க. சும்மா ராசி பலனா வெறும் ராசி பலனை மட்டுமே சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய ராசி பலனுக்கு கூட சேர்த்து உங்களுடைய லக்கி கலர் என்ன, லக்கி நம்பர் என்ன, அதே மாதிரி லக்கியான திசை என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக சொல்கிறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் சொல்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ராபேக் என்னென்ன இருக்குது, உங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டு வரோம். அதுலேயும் வந்து முழுக்க முழுக்க அந்த நம்ம இந்த ஏழரை சனி காலங்களில், அஷ்டம சனி காலங்களில், ஜென்ம சனி காலங்களில், அர்த்தாசன சனி காலங்களில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், அதுலேருந்து நீங்கள் எப்படி தப்பிச்சுக்கிறதுங்கிறதையும் நம்ம ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரோம். அடுத்தடுத்த அப்டேட்டில் இன்னும் கூட நிறையா விரிவான விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக பேசுவோம்.
வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி எப்படிலாம் வந்து மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக, ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுக்காக தான் நம்ம ஜோதிடமே படிக்க போனோம் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பாருங்கள், ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி முப்பத்தி ஏழு, ஏழ்நூற்றி நாற்பது, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டு இப்படி இப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கன்னா, பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ரெண்டு நம்பர் தான் பிரதானமான நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இதை கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்றைக்கி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு பிடியோட இருபத்தி ஏழாவது ட்ரா போய்ட்டுருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அப்படிங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது ரிசல்ட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுங்கிறது போன வாரம் ரிசல்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் சேம் டைம் மேட்ச் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நானூற்றி முப்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இது மாதிரி நம்ம கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து ஒன்பது. சரியா? அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் நாலு. ஏழு நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எழுபத்தி எட்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து ஒன்பது. அடுத்து வந்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் இருபது, சி போர்டில் இருபத்தி நாலு. இது மூணு போர்டு பெண்டிங். சரியா? அடுத்து வந்து ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அறுபத்தி ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஒன்று. இது வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு? இதுவும் நமக்கு ரெண்டு நாளாக பெண்டிங்கு. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்ட்லேயும் வந்து நமக்கு அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. இவ்வளோ தான் ஆல்மோஸ்ட் பெண்டிங், அதிகமாகலாம் கிடையாது, ஓரளவுக்கு தான் பெண்டிங்கில் இருக்குது. அதே நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா அஞ்சாம் நம்பரை ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடிக்கடி போன மாதத்தில் வர வந்துருச்சு. ஒரு பதினஞ்சு ட்ராக்கு மேலே தான் நமக்கு ஆடுனாங்க, பதினஞ்சு பதினாறு ட்ராக்கு மேலே தான் ஆறாம் நம்பர் ஆடுனாங்க. அதே மாதிரி நாலு ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் ஒன்று. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக அங்கேயே தான் நிற்கிது, நகரவே இல்லை. இருபத்தி மூணு நாள் ஆச்சு. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்குற நாளைக்கு வரணும் அப்படின்னு பார்க்கலாம் வருதான்னு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் நேற்று வந்துருச்சு ஜீரோ. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை நமக்கு எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒரு நல்லாவே இருந்துச்சு, போய் எடுத்து எடுத்து ஆடிருந்தாங்க எட்டாம் நம்பர்லாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒரு முப்பத்தி ஒன்பது, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஆறு. ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்சாக தான் பாருங்கள். எனக்கு இந்த ரெண்டு போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. இந்த ரெண்டு நம்பருமே பேசிக் ஐடியாலஜி கிடச்சிருக்கு. சரியா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோவுக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்றாம் நம்பர் இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஆ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை மாதிரி தான் நான் கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூ நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஐநூற்றி பதினாலு, நானூற்றி பதினேழு, எழுநூற்றி பதினஞ்சு, நூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. இந்த மாதிரி தான் நமக்கு வருது கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து இவ்வளோ வரைக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? இதில் வந்து ஏபிபிசிஎஸ்சி பெண்டிங் ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, பதினாலு, பதினேழு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, எழுபத்தி ஒன்று, பதினா பதினஞ்சு, எழுபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்று, பதினஞ்சுங்கிற இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டியர் யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக டியர் பாருங்கள். அதை தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து நமக்கு டியரை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி ஷோ கொடுக்குறோம். ஒரு மணி ஷோவுக்கு லைவில் கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து ஒரு மணி பிஎம் வந்து நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு ஆறு மணி பிஎம் கொடுக்குறோம். சரிங்களா? ஆறு மணிக்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்து நமக்கு எட்டு மணிக்கும் லைவ்லேயே கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நமக்கு டியரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது போக ப்ளஸ் பதினொன்றாவது மாதம் பூராமே பத்தாவது மாதம் பூராமே ரொம்ப ஒஸ்ட்டாக போயிடுச்சு. யாருக்குமே எந்த சரியாக வின்னிங். அதனால் இப்போ இதையும் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணி அதில் இல்லைன்னா இதுலையாவது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வின்னிங் கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் தான் கொடு கொண்டு வரேன். சரிங்களா? ஒரு நல்ல எண்ணத்தை பேஸ் பண்ணி தான் கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதில் அதாவது கேஎல்ல நம்மளால் வின்னிங் கொடுக்க முடியலன்னா டிஎல்லையாவது ஒரு அளவுக்கு வின்னிங் எடுத்து கொடுத்தோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்குங்கிற அந்த பாரிய நோக்கத்தோடு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? யாராவது இன்ஸ்டாகிராம் பேஜ் வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதே போன்று உங்களுக்கு அபவுட் பேஜ்லேயும் இருக்குது. நீங்கள் அங்கேருந்து நேராக நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் இணைஞ்சிக்கலாம். சரிங்களா? ஓகே, அதில் கூட சேர்ந்துட்டிங்கன்னா நீங்கள் யூடியூப்பை கூட இல்லை, இன்ஸ்டாகிராம் வந்து டேரெக்டாக நம்ம கூட தொடர்பில் இருக்கிற மாதிரி. இது கூட ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனால் இன்ஸ்டாகிராம் அப்படி கிடையாது. அதில் லைவ்லேயே போட்டுக்கிட்டே இருக்கலாம் டக்கு டக்குன்னு. சரியா? அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்க போகிற நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக அடிச்சிருந்தாங்க. இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு அடித்தாங்க. இந்த இரநூத்தி முப்பத்தொம்போதுக்கு நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்? ஃபஸ்ட்டு நாலு நாலு, அதாவது ரெண்டுக்கு நாலு, மூணுக்கு நாலு, ஒன்பதுக்கு நாலு. நெக்ஸ்ட்டு ரெண்டுக்கு ஏழு, மூணுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ஏழு. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ரெண்டுக்கு அஞ்சு, மூணுக்கு அஞ்சு, அடுத்து ஒன்பதுக்கு அஞ்சுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங் கொண்டு வரோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரும் கொஞ்சம் பிரதானமாக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்மளும் இந்த மாதிரி நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது ஸ்ட்ராங்காகவே வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும்.